இங்க ஒரு பாலடைஞ்ச கோட்டையில ஒரு வயசான பெயிண்டர் ஒரு வேம்பயர் பொண்ணை வரைஞ்சிட்டு இருக்காரு. அவர் அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே அவளை அப்படியே வரைய ட்ரை பண்றாரு. அவர் வரைஞ்சு முடிச்சதும் அந்த டிராயிங் அந்த பொண்ணு கிட்ட காட்டுறாரு. அந்த பொண்ணு அதை பார்த்ததும் அவ சோகமாயிட்டு அந்த பெயிண்டிங்கை நெருப்புல போட்டு எரிச்சிடுறா. பெயிண்டரும் வேணாம்னு சொல்லி அவளை ஸ்டாப் பண்ண பாக்குறாரு. அவளோ அந்த பெயிண்டரையே கொன்னுடுறா. அப்புறவா அங்க மாட்டுறதுக்கு இவளோட போட்டோ ஒண்ணு கூட இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்றா. கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு பெயிண்டர் பொண்ணு அந்த கோட்டைக்கு வர்றா. அவ கேட்டை தட்டலாம்னு பார்க்க அந்த கேட்டோ அதுவாவே ஓபன் ஆகுது. இவ பயந்துகிட்டே அந்த கோட்டைக்குள்ள வர அந்த கதவோ அதுவாவே மூடிருது. இவளும் அந்த வேம்பயர் பொண்ணு கிட்ட உங்களை வரையறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல வேம்பயரும் இவளை உள்ள கூட்டிட்டு போறா. போற வழியில இவ அங்க உள்ள எல்லா போட்டோ பிரேம்லயும் போட்டோவே இல்லாததா பாக்குறா. இவ பயந்துகிட்டே நடந்து வர அங்க ஒரே ஒரு போட்டோல தான் இந்த வேம்பயர் பொண்ணை வரைஞ்சு வச்சிருக்காங்க. இவ அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே உள்ள போறா. அந்த வேம்பயரோ ஒரு ரூமுக்கு போயிட்டு ஒரு சேர்ல உட்காந்துக்கிறா. இவ வரையறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இந்த வேம்பயரை கிட்ட வந்து பார்த்துட்டு நோட்ல சின்னதா அவளை வரைஞ்சு வச்சுக்கிறா. அப்புறம் அவ டிராயிங் பேப்பர்ல அவளை வரைய ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் கொஞ்சமா அவளை பார்த்துக்கிட்டே வரைய இவளுக்கு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி தோணுது. உடனே இவ கண்ணாடி எடுத்து போட்டுட்டு வேம்பயரை தெளிவா பாக்குறா. அப்புறம் திரும்பவும் வரைஞ்ச எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு அதை வேம்பயர் கிட்ட எடுத்துட்டு வந்து காட்டுறா. இதை பார்த்ததும் அவ சோகமாகிடுறா. அவ அதை நெருப்பெறிகிற இடத்துக்கு கொண்டு போக இவ ரொம்ப பயந்துடுறா. பார்த்தா அவ அந்த போட்டோவை அங்கேயே வச்சுட்டு இவளை கட்டி பிடிச்சுக்கிறா. அந்த வேம்பயருக்கு இவ வரைஞ்ச போட்டோ ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் அந்த வேம்பயர் இவளுக்கு புது ட்ரெஸ் கொடுத்துட்டு அவளுக்கு சாப்பாடும் கொடுக்குறா. இந்த வேம்பயர் சாப்பிட அந்த வயசான பெயிண்டரோட தலைய வச்சிருக்கா. இதை பார்த்ததும் அந்த பொண்ணு பயந்து கத்துறா.